எத்தனை ரெண்டு பல் போட்டிருக்குங்களா? ரெண்டு பல்லு இருக்குமா?
ரெண்டு மாடு சேர்ந்து ஐநூறு.
ரெண்டு பல்லு இருக்குமா? ரெண்டு பல்லு இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்கன்னு தெரியல. ஓகே, அப்படியே உள்ள சந்தைக்குள்ள போலாம். வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் நடக்கிற சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில் நேரத்திலேயே ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நான்கு மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி அல்லது பன்னெண்டு மணி முற்றிருக்கும். இப்போ நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கிடாரிக்கான பதிவுகள். இது வந்து ஈரோடு மாவட்டத்திலேயே நடந்துகிட்டு இருக்கு. ஈரோடு பெருந்துறை, பெருந்துறை டு குணத்தூர் செல்லும் சாலை வழியாக போகும்போது மலை சீனாபுரம்ங்கிற ஏரியால தான். இங்கே பக்கத்தில் இருக்கு பாருங்க அந்த பில்டிங், அதான் முருகன் கோயில். அங்கே கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்கிற மைதானத்திலேயே நடந்துகிட்டு இருக்கும். ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். அப்படியே பதிவுக்கு போவோம். கிடாரி கன்றுகள் வரத்து அதிகமாகவே இருக்கு. விலை எப்படி போகுது என்ன ஏதுன்னு தெரியல. சென்ற வாரம் பார்த்ததை விட இந்த வாரம் விலை கம்மியாக இருக்க வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம், எச்சானாலும் ஆகலாம்னு நினைக்கிறேன். அப்படியே உள்ள போய் கேட்டுருவோம். ஆஹ் இது பூராமே சிந்தாமணி கண்ணும்பாங்க. எல்லாமே எச்சப் கண்ணு, பார்க்க எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. எல்லாமே ரெண்டு பல் தரத்தில் இருக்கிற கன்றுகள். எல்லாமே நல்லா பெரிய பெரிய கிடாரியா கொண்டாந்துருக்கிறாங்க. ஆஹ் ஐயா தான் கொண்டாந்துருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம் சொல்லு சாமி.
ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை கன்றுகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
ஒரு பத்தெண்ணம் வந்து ரெண்டு எண்ணம் விற்று இருக்குது, எட்டு இருக்குது.
ரெண்டு எண்ணம் தான் வித்துருக்கு.
ஆமாம்.
எத்தனை நாலு நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டுங்க.
சரி சரி. கிடாரி கண்ணுக்கு பூரா அஞ்சு மணிக்கு வந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாமே சிந்தாமணி கண்ணுங்களா?
சிந்தாமணி கன்று.
கிட்டத்தட்ட நான் முப்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்களா?
ஆ முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது வரைக்கும் இருக்குதுங்க.
நாற்பது முட்டை பெரிய நல்ல பெருவெட்டு ரகம் எல்லாமே நாற்பது ரூபாய்க்கு மேலே வரும்.
ஆ நாற்பது ரூபாய்க்கு மேலே வேணுங்க.
எல்லாமே ரெண்டு பல் தரம் தாங்க.
ஆ எல்லாம் ரெண்டு கொடுத்தாங்க.
வாங்கி கொண்டு போனால் அப்படியே இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஆ ஊசி போட்டுக்கிறாங்க.
சரிங்க ஐயா. இந்த இது இந்த மாதிரி கன்றுகள் வேணா நேராக இங்கே சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம் நண்பர்களே.
அருமையா பேட்டி இருக்கிறீங்க.
அப்படியே இதில் பார்த்தோம்னா ஜெர்சி, ஜெர்சிலேயே செவலை ஒன்று வந்திருக்காங்க. ஆனால் இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்? அவர் அவர் தான் சொன்னார். அப்படியே பார்த்தோம்னா பொடிக்கன்று ஒன்று வாங்கிட்டு போறாங்க. ஜி என்ன ரேட்டு வருது? என்ன ரேட்டுங்க? பத்தாயிரம் ரூபா வருது. என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? பன்னெண்டு ரூபா சொல்லி பத்து ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. நீங்க எங்கிருந்து வர்றீங்க? தூத்துக்குடி. இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
ஒரு ஏழு எட்டு மாசம்.
ஏழு எட்டு மாசம் இருக்கு. விலை பரவாயில்லைங்களா?
ம்
தப்பு இல்லை. சரி ஓகே.
என்ன விலை சொல்றீங்கண்ணா?
இப்போதான் ஒரு கண்ணு ஒன்று வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்படியே அடுத்து உள்ள வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு எச்சப்புல நல்லா பெருவெட்டுறாங்க ஜம்முன்னு வந்து இறங்கியிருக்கு. கிட்டத்தட்ட இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு மாடு இருக்கு. மொட்டை மாடு, கும்போடு இருக்கிறது எல்லாமே பார்க்கறதுக்கு வித்தியாசமா இருக்கு. கருப்பு சட்டையில இது பூராமே சிந்தாமணி பிரீடு தான். அப்படியே கேட்டுருவோம். ஐயா, இதெல்லாம் என்ன விலை வருங்க இன்னைக்கு? நாற்பத்தஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்கு. எல்லாம் நல்லா பெருவெட்டு ரகமா இருக்குங்க. ரெண்டு பல் தரங்களா? எல்லாமே ரெண்டு பல்லு. நாற்பது ரூபா ஐம்பது ரூபா ரேஞ்சுக்கு இருக்குன்னு இருக்காங்க. நல்ல மாடு, நல்லா ஹைட் வெயிட்டுமா ஜம்முன்னு இருக்கு. எல்லாமே ரெண்டு பல் தரத்தில் இருக்கிறது. அப்படியே நம்ம உள்ள போனோம்னா இங்க கொஞ்சம் சின்ன சைஸ்ல இருக்கு. இங்க அதுக்குள்ள விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆள் பார்ட்டி மாவட்டம் பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம இந்தில் பார்த்தோம்னா பூராமே ஜெர்சி செவலையில் இருக்கு. எல்லாமே ஒரு ஒன்றரை வருஷம் கண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கண்ணு கொண்டாந்துருக்காங்க. வணக்கம், உங்க பேரு?
வணக்கம் அண்ணா. என் பேர் வக்கீல். வக்கீல்.
வக்கீல்.
ம்
இன்னைக்கு வந்து எத்தனை கண்ணு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
விற்பனை இந்த வாரம் கம்மி தானுங்க.
இந்த வாரம் கம்மி தான்.
ஆமாங்க, எல்லாம் செவலை தானுங்க.
எல்லாமே பூரா சவலையிலே போயிட்டு
எல்லாம் ஒரே ரகத்தில் முடிச்சிட்டேன்.
வெயில் அதிகமானங்காட்டி ரேட் ஏறிடுச்சு.
வெயில் அதிகங்க, எல்லாம் ஜனங்க கம்மியாக வராங்க. அப்புறம் என்ன பண்ணுறது?
இப்போ கையில இருக்கிற கண்ணெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
ஆனால் கையில் இருக்கிறது ஒவ்வொன்று இருபத்தஞ்சி, இருபத்தி மூணு, இருபது, பதினெட்டு, பத்தொம்பது.
சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் எல்லாமே ஒரு ஒன்றரை வருஷம் கண்ணு இருக்குங்களா?
ஆ சைஸ் தான் எல்லாம் ஒன்றரை வருஷம் கண்ணு தானுங்க.
நீங்க ரெகுலரா இங்க சந்தைக்கு வந்துருவீங்க.
நான் ரெகுலர் இங்கே தான் சீனாவாக இருந்தேன்.
பேசின அனுசரிச்சு தருவீங்களா?
ஏ
பேசின அனுசரிச்சு வாங்கிக்கலாம்.
கே பேசுனா அனுசரித்து வாங்கிக்கலாங்க.
சரி, ஓகே.
ஆ.
அண்ணன் கிட்ட பாத்தீங்கன்னா இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா ரேஞ்சில் முப்பது ரூபா முட்டு இருக்குன்னு இருக்காரு. பேசின அனுசரிச்சு தரலான்னு இருக்காரு. இந்த மாதிரி ஒன்றரை வருஷம் ஒரு ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கிற கன்றுகள் வேணாலும் இங்க வந்து வாங்கிக்கலாம். அது போக இங்க பாத்தீங்கன்னா ஜெர்சி பிளஸ் ஹெச்எப் கொஞ்சம் பொடிக்கண்ணும் கொண்டாந்துருக்காங்க. விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கண்ணு பல்லு போடல, விலை மோதிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஜெர்சியில சேர்ற பொடி கண்ணு எல்லாமே ஒரு ஆறு மாசத்துக்குள்ள இருக்கிற கன்றுகள். இது பிளஸ் சட்டை கண்ணு ஒண்ணு இருக்கு. இதெல்லாமே ஒரு பத்து ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பேசினா விலை கொஞ்சம் அனுசரிச்சு தரலான்னு இருக்காங்க. இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். ஆறு மாசம் இருக்கிற கன்றுகள் இது எல்லாமே. அப்படி இதுல பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. வெயில் காலம் வந்தங்காட்டி விலை கொஞ்சம் அதிகமாக போயிட்டு இருக்குங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே அந்தெல்லாம் பார்த்தோம்னா இது பொடிக்கன்று தான், ஒரு ஆறு மாச கன்று இருக்குன்னு நினைக்கிறேன். தம்பி இதெல்லாம் என்ன ரேட் வரும்? பாஞ்சு ரூபா. எத்தனை ஒரு ஆறு மாச கன்று இருக்குமா? எல்லாமே ஜெர்சி, ஜெர்சியில சேர்ற ஆறு மாச கன்று ஒரு பாஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கிறாங்க இதெல்லாம். அப்படி இந்தெல்லாம் பார்த்தோம்னா வணக்கம்.
பதினஞ்சு ரூபா வருதுங்க, பதினஞ்சாயிரம். ஆ எப்படிங்க?
ஒரு ஆறு மாசம் கன்று இருக்குங்களா? ஆறு மாசம் கன்று இருக்குங்களா?
ஆறு மாதம் இருக்குங்க.
வாங்கிருக்கீங்களா விற்கிறீங்களா?
வாங்குறதுங்க, வாங்கிட்டோம்.
வாங்கிட்டீங்க.
ஆமாங்க, ப பரவாயில்லைன்னு தான் வாங்கியிருக்குங்க.
எப்படி விலை பரவாயில்லைங்களா?
ஆ
என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டு?
பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டுங்க. ஆமாங்க,
வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் பரவாயில்லைங்க?
இது பரவாயில்லைங்க இந்த சந்தை.
பரவாயில்ல.
ஆமாங்க, ஓகே ஓகே.
சரி ஓகேண்ணா. நீங்க எங்கிருந்து வரீங்க?
நான் கூத்து குளிக்கிறேங்க. ஆமாங்க.
சரி சரி. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை கன்றுகள் கொண்டு வந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
ஒரு பத்து குணம் தான், ஒரு மூணு தான் இருக்குது.
மூணு ரூபாய் இருக்கு.
ஆமாம்,
இதெல்லாம் என்ன ரேட்னா வருது ஜெர்சி?
இருபத்தஞ்சு ரூபா வருங்க.
இருபத்தி அஞ்சு.
ஆமாம், அது முப்பது ரூபா வருங்க.
இந்த பெருசுனா கொஞ்சம் ஹைட்டா இருக்கிறது. பல்லெல்லாம் எத்தனை பண்ணலாம்?
இன்னும் பல் போடலைங்க. எதுவுமே ஒவ்வொரு வருஷம் இருக்குங்க.
மாசம் எத்தனை மாசம் இருக்குங்க? ஒரு வருஷத்துக்கு.
ஆமாம்,
அந்த ஜெர்சிலே மொட்டை மாடு
மொட்டை மாடு அது இருபத்தி ரெண்டு ரூபா வருங்க.
இருபத்தி ரெண்டு.
ம்,
இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாம்.
ஆ வாங்கலாம்.
இது போக எத்தனை கைவசம் வச்சிருக்கீங்க?
கைவசம் சாதம் வாங்கினா தான்.
வாங்கினா தான்.
ம், ஆ ரயிலா சந்தைக்கு வரும்.
சரி ஓகே. ரெகுலராக இங்கே சந்தைக்கு வந்துருவீங்க, இங்கே வந்து வாங்கிக்கலாங்களா?
ஆ வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
ஓகே ராஜு.
உங்க பேரு?
பேர் ராஜுங்க.
ராஜு. சரிங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம் அண்ணா.
நீங்க எங்கிருந்து வரீங்க? உங்க பேரு?
அண்ணா நான் இங்கே சீனாபுரங்கண்ணா, பெருந்துறையே தாங்க. நாங்கள்
இன்னைக்கு வந்து எத்தனை கிடாரி கன்று கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
ஆ ஒரு பன்னெண்டு கொண்டு வந்தேங்க. பன்னெண்டில் ஒரு ஏழு வித்தாச்சுங்க.
சேலை ஒரு ஆறு ஒரு அஞ்சு ரூபாய் இருக்குங்களா?
ஒரு அஞ்சு நிற்கிதுங்க. அஞ்சு இருக்குதுங்க.
இந்த செவலை என்ன ரேட்னா வரும்?
அண்ணா செவலை ஒரு முப்பது ரூபா வருங்கண்ணா.
எத்தனை மாசம் கன்று இருக்குங்க?
ஒரு ஒரு வருஷம் இருக்குங்க.
எல்லாம் மாடு பெருவெட்டு மாடா வரும்.
ஆ வருங்கண்ணா.
இந்த மொட்டை மாடுங்க ஜெர்சி
இது இது பல் போடலைங்கண்ணா.
அதான் அது என்ன ரேட் வரும்?
அண்ணா
இருபத்தி ஒன்பது. சரிங்க. அதெல்லாம்
எதுண்ணா
இதெல்லாம்
இதெல்லாம் என்ன பல் போடலண்ணா? இந்த செவலை இல்லை பல் இது இது மட்டும்தான் ரெண்டு பல்லுங்க.
பல் எல்லாமே பல் போட கிடாரி தான். அது ரெண்டு பல்லு.
இதெல்லாம் இதெல்லாம் பல் போடல.
அது வாங்கிட்டு போனால் அப்படியே இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஏன் இப்போ இப்போ நசியத்தில் இருக்குன்னா ஊசி போட்டுக்கலாம்.
பழம் விட்டுருச்சுங்களா?
என்ன பழம் போடலைங்கன்னா ஊசி போட்டுக்கலாங்க, தாண்டிட்டு இருக்கு.
அது என்ன ரேட் வருங்க?
ஆனால் இது ஒரு முப்பது ரூபா வருங்கண்ணா.
முப்பது ரூபா வரும்.
ஆமாம்
இந்த மொட்டை மொட்டை கன்று
அண்ணா மொ மொட்டைக்கண்ணு முப்பத்தொம்பது ரூபா வருங்கண்ணா.
முப்பத்தி ஒன்பது.
ஆமாண்ணா.
அதனால கொம்பு இருக்கிறதுக்கும் மொட்டை கண்ணுக்கு ரேட் அதிகமாக போகிற காரணங்க.
ஆனால் ஒரு சில பேர் விரும்புவாங்க, அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் இல்லை. மொட்டையாக இருந்தால் ஒரு சில பேர் ஒரு ஒரு ஒருத்தருக்கு ஒரு விருப்பம், அவ்வளோதாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி கன்று உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
இது போக எத்தனை உருப்படிகள் வச்சிருப்பீங்க?
ஆனால் நாங்கள் வார வாரம் வாங்குறதாங்கண்ணா.
வாரம் வாரம் இங்க சந்தைக்கு நம்பர் இருந்தா தர முடியுங்களா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்?
எப்பவுமே வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கு. எப்பவுமே வீட்டில். அண்ணா சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாங்கண்ணா. ஆ சந்தைக்கே வந்து.
சந்தைக்கு வந்து வாங்க. உங்க பேரு?
என் பேர் மூர்த்திங்கண்ணா.
உங்க பேரு?
சொந்தம்.
ரெண்டு பேருமே ரெகுலரா வந்துருவீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே.
சரி ஓகேங்கண்ணா.
ரெண்டு பேருமே ரெகுலரா வந்துடுறேன்னு இருக்காங்க. நல்லா பெருவெட்டு ரகத்துல சேர்ற கிடாரி கின்றுகள் தான் கொண்டாடுறாங்க. தேவைப்படுற நண்பர்கள் நேரடியாக சந்தையிலேயே வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இங்கே வேப்ப மரத்துக்கு பக்கத்துல தான் நிற்பாங்க. அது போக வியாபாரம் கொஞ்சம் மும்முரமா போயிட்டு இருக்கு.
அதை பொறுத்து கொடு, போ. அதை பொறுத்து கொடு. விற்கிற அடுத்து பதினெட்டு கண்டுபிடி கேட்டுக்கிற ஒரு காமாத்தியா.
செவல சட்டை பாக்குற நல்லா ஜம்முன்னு
போ, இது கொண்டு போ, போ, போ.
ஐயா தான் வாங்குறதுக்கு வந்திருக்காரு.
பாரு, ஒன்றும் அவசரம் இல்லை.
மூடிட்டு இருக்காங்க.
ஏழை ஏமாத்தோட பாரு.
அப்படியே எல்லாமே விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால உள்ள போய்கிட்டு. அண்ணா, இது என்ன விலை வருமாமா? என்ன விலைங்க இது? பன்னெண்டு ரூபா சொல்றாங்க, கேட்டுருக்கீங்க. சரி சரிங்க, சரிண்ணா. எல்லாமே ரொம்ப பிடிக்குங்க. வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டாரு. ஆ, இந்த கண்ணெல்லாம் என்ன ரேட் வரும்? ஓனர் அந்தல போயிட்டாரா? அவரே சொல்லிடுவாரு.
இல்லை, நம்ம நாலு தொண்டாயா
ரெண்டு. சரி, என்ன ரேட்டு மட்டும் வருங்க?
பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு,
ஒரு ஆறு மாச கண்ணு இருக்குங்களா?
ஏழு மாதம் வேலை.
ஏழு மாச கண்ணு ஒரு பதிமூணு ரூபா பதினஞ்சு ரூபாய்க்குள்ள வரும்னு இருக்காங்க. சரி ஓகேண்ணா. இது போக பொடி கண்ணு எல்லாமே நிறைய வந்திருக்கு. பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்லை. வெயில் தாங்காம அப்படியே சுண்டு கிடக்குறாங்க. ஆனா இந்த கடாரி கண்ணெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
அதான் இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தொரு ரூபா.
இருபத்தி ரெண்டு இருபத்தொன்னு. எல்லாம் வெய்ய காலத்தினால விலை ஏறிடுச்சுங்களா?
அப்படியும் கிடையாது.
ஆ,
தனி ஜாதி கண்ணு எப்போ கிடைக்கும்?
ஜாதி கண்ணு எப்பவுமே நல்ல விலை போகும். இந்த காரி கருப்பு இருபத்தி ஒண்ணுக்கு இல்ல, அது பாஞ்சு ரூபாய்க்கு கேக்குறாங்க.
காரி இருபத்தொரு ரூபாய் கேட்குறாங்க. ஆமாம், அது பாஞ்சு ரூபாய் கேட்குறாங்க.
அது என்ன சிந்து கிராஸுங்களா?
ஆ, சிந்து.
சிந்து கிராஸ். இதுனா இது ஜெர்சியா?
இது ஹெச்எஃப் ஹெச்எஃப்.
ஹெச்எப். இது எத்தனை ஆறு ஆறு மாசம் இருக்குமா?
பத்து மாதம், ஏழு மாதம், ஏழு.
பத்து மாசம், ஏழு மாசம் கண்ணு, பத்து மாசம் கண்ணு. சரி ஓகேண்ணா. அப்படியே அந்தல பார்த்தோம்னா ஜெர்சி சட்டக்கண்ணு. அதுலயே இந்த சட்டக்கண்ணு என்ன ரேட்னா வரும்?
பதினாறு ரூபா சொன்னாங்க.
பதினாறு. எத்தனை ஒரு எட்டு மாசம் கண்ணு இருக்குமா?
அவ்வளோ இருக்கு.
அதுனா அந்த ஜெர்சி பத்தொன்பது.
அது பத்தொம்பது ரூபா சொன்னாங்க.
அது உங்களுதா?
அது எத்தனை மாசம் கன்று இருக்குங்க? பழ விடுற கண்டிஷனா இல்லை பல்லு ஒன்றும் போடலாண்ணா?
பல ஒரு கண்டிஷன் தாங்க. இது ரெண்டு பல்லுக்கு அந்தானுக்கு பல் போடலைங்க.
அது பல்லு போடல. அதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
பல்லு போடாதுக்குன்னு இருபத்தோரு ரூபா சொன்னுங்க.
ஆ முப்பத்தி ரெண்டு சொல்றீங்க.
இது முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் மோர் பழத்துன்னு வரோங்க.
மோர்பாளையத்துலேருந்து வர்றீங்க. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா?
சந்தைக்கும் வரலாங்க, கான்டாக்டும் பண்ணிக்கலாம். நம்பர் கூட கொடுக்கும்.
இது போக கைவசம் எத்தனை மாடுகள் வச்சிருப்பீங்க?
நம்ம வாரம் வாரம் வரது விற்றுக்கிட்டே இருப்போங்க.
வார வாரம் அப்படியே கை மாத்திட்டே இருப்பீங்க.
ஆமாம்.
சரி ஓகே, அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
தொண்ணூற்றேழு தொண்ணூறு இருபத்தி மூணு அறுபத்தொன்று நாற்பத்தொன்று.
நாற்பத்தி ஒன்று.
ம் பேர் ரவிங்க.
பேருங்க? ரவி. சரி ஓகேண்ணா.
சரி.
இதெல்லாம் பார்த்தோம்னா இதெல்லாமே பெரிய தரத்தில் இருக்கிற மாடுகள், அதாவது கிடாரிகள். செவல சட்டையில ஜம்முன்னு ஒன்று நின்றுருக்கு. அது போக அந்தெல்லாம் அப்படியே விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா இதை வாங்கியிருக்கீங்களா? அப்படியே பேசிடுங்க.
ஆ என்ன?
ஒன்றும் இல்லை, அப்படியே இருங்க.
ஆ நான் குன்னத்தூர்.
நீங்க எங்கிருந்து வரீங்க? குன்னத்தூர்.
ஆ
இது எச்சு பண்ணி வாங்கியிருக்கீங்க. என்ன ரேட் சொன்னாங்க, என்ன ரேட் கொடுத்தீங்க?
ஆமாம். விலை முப்பத்தி ஏழாயிரம் வாங்கியிருக்கிறேன்.
வாங்கியிருக்கீங்க. என்ன ரேட் சொன்னாங்க?
அவர் நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாருண்ணா,
நாற்பத்தி அஞ்சு சொல்லி முப்பத்தி ஏழு கொடுத்துருக்கீங்க. ரெண்டு பல் தரங்களா?
கொடுத்துருக்காரு. ஆமாம்.
மாடு நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆ
வெளிச்சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையில எப்படிங்க, பரவாயில்லைங்களா?
வெளிச்சந்து நாங்கள் போயிருந்தா தானே தெரியும்.
போறதே இல்லை, எப்பவுமே இங்கே வந்துடுறது.
நாங்கள் என்னத்துக்கு வெளியே இங்கே தான் வருவோம்.
சரிங்க. இந்த மாடு எல்லாம் நல்லா தரமா வருமா இங்க?
ஆ தரமாக வரும், தரமாக வரும்.
வந்தா விலை பேசி வாங்கிக்கலாம்.
ஆ இது ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கி சென்னையில்.
சனையாச்சுன்னா இப்ப சனை ஊசி கீது போட்டிருக்கீங்களா?
ஆ எழுபது எழுபத்தஞ்சு. ஏன் அட வா.
சனை ஊசி கீது போட்டிருக்கிறாங்களா?
ஒன்று போடல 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 போடல.
ஒன்றும் போடல, நீங்க கொண்டு போய் போட்டுக்கிறதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேங்க.
ஆ.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற இந்த கிடாரி வந்து நாலு பல் தரத்தில் இருக்கு. ரேட் டீட்டெயில் வந்து அவர் சொல்லிட்டாரு. இந்த மாதிரி நல்லா மாடு நல்லா திக்கு திக்குன்னு ஜம்முன்னு இருக்கு. இன்னும் செனை ஆயிருக்கா இல்லையான்னு தெரியல. ஏன்னா இன்ஜெக்ஷன் இது பண்ணியிருக்கா தெரியல. சரி சரிங்க. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்கண்ணா? ஆஹா, அதுக்குள்ள பிஸி ஆயிட்டாரு. அது போக ஹெச்எஃப் கிடாரி ஒரு ரெண்டு மூணு ஒண்ணாந்துருக்காரு. அண்ணா பேசுற மூடு இல்லை. இந்த மாதிரி நல்ல தரமான கிடாரிகள் வேணாலும் நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.